அனைவருக்கும் வணக்கம். நண்பர் கோவிந்தராஜ் வந்து மாங்கன்று நடுறதுக்காக குழி எடுத்துகிட்டு இருக்கிறாருங்க. எல்லாம் பூராமே நல்லா நாட்டு வெரைட்டியாக கேட்டிருக்காரு. நானுமே எல்லாம் செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறேனுங்க. நல்லா இந்த 2 தாட்டு 3 தாட்டு காய்க்கிற மாதிரி விற்றுக, நல்லா வறட்சி தாங்கி வர்ற மாதிரி விற்றுக, நல்லா இனிப்பாக இருக்கிற நல்ல வித்துகளாக நம்ம விதை போட்டிருக்கிறோம். இந்த வருஷம் ஒரு ஏக்கரா குழி எடுக்கிறேன்னு இருக்கார். ட்ரையல் பார்த்துட்டு அடுத்தது பண்ணிக்கலாம்னு. இதெல்லாம் நல்லா செம்மண் சரளைங்க, செம்மண் சரளைக்காடு, நல்லா காய்க்குமுங்க மாங்காய். உன்னை அடுத்த மாதம் செடி நட்டுறலாம். சொட்டு நீர் இழுத்துட்டு நட வேண்டியது ஒன்று தான் பாக்கி. இது எப்படி குழி எடுத்துருக்குதுன்னா, ஒரு நல்ல ஒரு 6 அடிக்கு குழி எடுத்துட்டுங்க, கீழ் மண்ணெல்லாம் எடுத்து வெளியில் போட்டு மேல் மண்ணை எடுத்து எடுத்து போட்டு குழி நப்பி இருக்குது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த 3 வருஷத்தில் ரிசல்ட் கிடைக்கும். இல்லைன்னா கீழே எல்லாம் இங்கே சரளக்காடுக்கு ஃபுல் டைட்டாக இருக்குமில்லங்க, அப்போ நல்லா வராது. அது மரக்கன்று நடுறதுக்கு முதல்லயே எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருப்பேன், இந்த மாதிரி பண்ணுங்க, அப்போ தான் வந்து சீக்கிரம் ரிசல்ட் வரும். சும்மா நாம் போய் கடப்பாரை எடுத்து ஒரு அடியால் தோண்டி அப்படியே நட்டு விட்டோம்னா அது ரிசல்ட்டே வராதுங்க. செடி பழத்து வாரக்கே லேட் ஆயிரு. அப்புறம் இன்னொன்று, அந்த ட்ரில்லிங் பண்ணி மரக்கன்று வைக்கலாம் அப்படிங்கிற மெத்தேடு வந்து இந்த மாதிரி சரளக்காட்டுகளுக்கெல்லாம் ஒத்து வராதுங்க. நல்லா மலையடிவாரம் மண்கண்டமான இடங்களில் வந்து அந்த மாதிரி ஒரு அமுத்தமுத்தி அதில் வச்சு விட்டு போயிடலாம். அது மேலேயே கடப்பாரையும் கூட தோண்டி வச்சுக்கலாம். அப்படி நல்லா வண்டல் மண்ணாக இருக்கக்கூடிய இடத்துலையெல்லாம். இது பார்த்தீங்கன்னா சரியான சரளைங்க. பாருங்க, கொழுக்கட்டாம்புல்லு தரிசு நல்லா கொழுக்கட்டை வந்து ஃபுல்லாக ஏறிக்குமுங்க. இதுக்குள்ளே வந்து மாந்தோப்பு உருவாக்கணும். இது வந்து ஒரு 3வது வருஷத்தில் ஈல்டு வர்ற மாதிரி வீடியோ எடுத்து போட்டுருவோம். அப்போது வந்து இந்த வீடியோ அந்த வீடியோ மேட்ச் பண்ணி பார்த்துக்குங்க. மங்குனாலும் சரி, சங்குனாலும் சரி, பொங்குனாலும் சரி, நம்ம மாங்காய் காய்ச்சிட்டே இருக்கணும். அந்த மாதிரி வித்தத்தை இந்த வருஷம் செலெக்ஷன் பண்ணி எடுத்துருக்குது. மாந்தோப்பை உருவாக்குறவங்கெல்லாம் வந்து இனி அந்த மாதிரி வித்துகளை எடுத்து போட்டு உருவாக்குறதா கரெக்டுங்க. ஏன்னா ஒட்டு மரத்தில் வந்து இமாம் பசந்து காயெல்லாம் லோக்கலில் ரீட்டைல் வந்து 300 ரூபாய்க்கு விற்கிதுன்னு வைங்க. அது என்ன மரத்துக்கு 10 காய் காய்க்குதுங்க. அதெல்லாம் பத்துமா? நான் போய் எடுத்துகிட்டு வந்து கேரளாவில் ஒரே மரம் 580 கிலோங்க. 580 கிலோ ஒரே மரத்துலேருந்து எடுத்து கொடுத்தாங்க. நீங்கள் பூரா எடுத்துகிட்டு போய்க்கோணும், அப்போ தான் பொறிச்சு கொடுப்புன்ட்டாங்க. சரி பொறிங்க அப்படின்னு வாங்கிட்டு வந்தேன். அந்த மாதிரி இனி வரக்கூடிய காலத்துக்கு ஒயில்டான வெரைட்டிகளை மட்டும்தான் தாக்கு பிடிக்கி எங்கே வேணாலும் சிங்கமாட்டம் நிற்குமுங்க. அந்த மாதிரி வித்துக்களை எடுத்து போடணும். அதாவது ஒட்டு மரம் நட்டால் அதெல்லாம் காய்ச்சது, மருந்தடித்தோம், பொறிச்சோம், கல் வச்சோம், பழுக்கு வச்சோம், மக்களுக்கு கொடுத்தா அவனும் சாப்பிட்டா 4 நோய் வந்தது, ஆஸ்பத்திரி போனால் அப்புறம் ஆளே இல்லாமல் போனால், அப்படி பல விஷயங்கள் நடந்திருக்குது இல்லைங்க. இப்போது இயற்கை முறையில் கொண்டுட்டு வரணும்னா அதுக்கு முதல்ல வித்து செலெக்ஷன் பண்ணுறது தான் முதல் இது. விட்டால் அதான் வரணும். அந்த மாதிரி வெரைட்டி செலெக்ஷன் பண்ணிக்கணுங்க. வெறும் தண்ணி கொடுத்தா வரணுமுங்க. அந்த மாதிரி வெரைட்டி செலெக்ஷன் பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலத்தில் அதுதான் தாக்கு பிடிக்கி. ஏன்னா இந்த வருஷம் அடித்த வெயிலையவே நாம் பார்த்துட்டோமில்லைங்க.
அதைத்தான் முந்தியிலிருந்தே சொல்லிகிட்டு இருப்பேன். இத்தனை நாளாக பண்ணின விவசாயம் எடுத்து வச்சுருந்த வித்துக்கள்லாம் வேலை செய்யாதுங்க. இருக்கிறதுலையே ஒயில்டு எடுக்கணும். இருக்கிறதுலையே ரொம்ப பவர்ஃபுல்லான வித்துக்களை எடுத்து வச்சாலும் மட்டும்தான் அதெல்லாம் தாக்கு பிடிக்குங்க. எனக்கு இப்போ வயசு 45 வைங்க. நான் சிறுசாக இருக்கையிலே இன்றைக்கி இருக்கிற இமாம் பசந்து, பங்கனப்பள்ளி, அல்ஃபோன்சா மாம்பழமெல்லாம் சாப்பிடல. சேலங்குண்டு, பாலக்காட்டு குண்டு மாங்காய், அது என்னென்னமோ மாங்காய் இருந்தது, பேரே தெரியாது, அதைத்தான் சாப்பிட்ருந்தா. இந்த தலைமுறை இதை சாப்பிட்ருக்குது. அடுத்த தலைமுறை இந்த மாங்காய் சாப்பிடாதுங்க, வேறு மாதிரி ஆயிக்கு. விவசாயம் அப்படித்தான். பாட்டன் ஒரு மாதிரி வேணா, பூட்டன் ஒரு மாதிரி வேணா, தாத்தன் ஒரு மாதிரி வேணா, அப்பன் ஒரு மாதிரி வேணா, அப்போ நம்ம அடுத்தது வந்து இப்போ ஒரு மாதிரி பண்ணுறோம். அடுத்தது விவசாயம் மாறிட்டே போகும். மாற்றம் தான் மாறாமல் மாறி மாறி நடந்துகிட்டே இருக்குங்க. அந்த மாற்றத்துக்கு தயாராகிட்டோம்னா நம்ம கொஞ்சம் லெவுகாக இருந்துக்கலாம், இல்லைன்னா சட்னி தான். இப்போ வந்து ஒரு ஏக்கரை குழி எடுத்தாச்சுங்க. நீ வந்து அடுத்தது சொட்டு நீர் இழுத்துட்டு மாங்கன்று நடுவோம். இது வந்து 3 ஆண்டுகள் வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. குழி எடுக்கிறது மட்டும் இந்த மாதிரி மெத்தடில் எடுத்துருங்க, அருமையாக வரும். இந்த வருஷம் நிறையா மாங்கன்றுகள் கொடுக்குறதா நிறையா பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறேன். அவங்களையெல்லாம் கமர்ஷியலாகவே போடுங்க, இது எடுபடும் அப்படின்னு பல வித்துக்களை செலெக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதுக்கே எனக்கு இவ்வளவு நாள் ஆச்சு, சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோலேயே அதையும் சேர்த்து சொல்லிடுறேன் சாமிகளா. அந்த லிச்சின்னு சொன்னது வந்து ஒரு 25 வருஷமாக அதை நாங்கள் லிச்சின்னு தான் சாப்பிட்ருக்குறோம். நீங்கள் கமாண்டு போட்டதுக்கப்புறம் தான் அதை போய் பார்த்தனுங்க. அதை வந்து அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன். அது தனி ஒரு வீடியோவே பேசி சொல்லிடுறேன். இருந்தாலும் மன்னிச்சிருங்க, எனக்கு வந்து தெரியாது, சரிங்களா? அடுத்த வீடியோவில் அதை பற்றி சொல்கிறேன். மாங்கன்று நடுறவங்க இப்படி குழி எடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.